அஸ்ஸலாமு அலைக்கும் and hi friends, welcome to M P M Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சீனி கிழங்கு வச்சு ஒரு மார்னிங் டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது சீனி கிழங்குன்னு சொல்லுவாங்க, சக்கரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க. இந்த கட்லெட் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், ஆனால் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதை நம்ம ஈவினிங் snacks க்கு கூட பிள்ளைங்களுக்கு கொடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த சக்கரவள்ளிகிலங்கு வெஜ் கட்லெட் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கட்லெட் செய்கிறதுக்கு நம்ம சீனி கிழங்கை வந்து வேக வச்சிடலாம். அதுக்கு வந்து கீழே ஒரு பாத்திரம் வச்சுட்டு மேலே வந்து இந்த மாதிரி தட்டு வச்சுருக்கேன், கண்ணு தட்டு வச்சுட்டு சீனிக்கிழங்குல வந்து லைட்டாக மேலே உள்ள தோலை மட்டும் லைட்டாக சீவிட்டு நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணி வச்சுருக்கிறத நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து வச்சிடலாம். இது வேகிற டைம் பார்த்திங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே நமக்கு நல்லா வெந்து வந்துடும்.
இதே ப்ராசஸ் தான் நம்ம இட்லி பாத்திரத்துலேயும் வந்து பண்ணலாம்.
எனக்கு வேகிறதுக்கு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரை ஆச்சு. இப்போ பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ நல்லாவே வெந்திருக்கு. ஒரு நைஃப் வச்சு குத்தி பார்க்கும்போது நல்லா வந்து மசிஞ்ச மாதிரி இருக்கணும். அந்தளவுக்கு வெந்தால் தான் நம்மளுக்கு கட்லெட் வந்து செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ கட்லெட் செய்கிறதுக்கு தேவையான காய்கறிகளை நம்ம எடுத்து வதக்கி வச்சிடலாம். அதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கோகோனட் ஆயில் வந்து ஊற்றிருக்கேன், தேங்காய் எண்ணெய். இப்போ பல்லாரி வந்து ஒரு குட்டியான ஒரு பல்லாரி எடுத்து அதை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதே இதோட சேர்த்து ஒன் டைம் வந்து வதக்கி விட்டுட்டு அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு நான் இதில் போட்டுக்கிறேன். இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போடுறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு இதோட கரம் மசாலா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிடுறேன். அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் அதையும் ஆட் பண்ணிவிட்டு ஒன் டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்புறம் இதோட மிளகாத்தூள் வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிடுறேன். அதையும் இதோட போட்டுட்டு ஒன் டைம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான காய்கறிகளை வந்து நான் துருவி வச்சுருக்கேன், அதையும் இதோட நான் போட்டுக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான காய்கறிகளை போட்டுக்கோங்க. நான் வந்து கேரட்டையும் உருளைக்கிழங்கையும் துருவி வச்சுருந்தேன். அதை வந்து இதோட ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிறேன். இந்த காய்கறிகளை வந்து ரொம்ப வதங்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு நம்ம இதை வதக்கி விட்டால் போதும். இப்போ இதோட மிளகு பொடியும் ஜீரக பொடியும் ஒரு ஒன் பிஞ்ச் ஒன் பிஞ்ச் அளவுக்கு வந்து போட்டுக்கலாம். நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், அதனால் ஃபைனலாக வந்து இதை போட்டுக்கலாம். இதையும் நம்ம கலந்து விட்டுட்டு இதோட வந்து தேவையான அளவுக்கு நான் உப்பையும் போட்டுட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஒன் நிமிஷம் அளவுக்கு மட்டும் வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஏன் நம்ம இந்த மாதிரி காய்கறிகளை வந்து வதக்கி நம்ம கட்லெட் செய்கிறோம் அப்படின்னா, நம்ம கட்லெட் செய்கிறதுக்கு வந்து நிறைய எண்ணெய் வந்து யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி காய்கறிகளை வதக்கி செய்யும்போது ஒரு நம்ம அதை வதக்காமல் செஞ்சோம் அப்படின்னா நிறைய எண்ணெய் ஊற்றி அதை டீப் ஃப்ரை பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம வதக்கின காய்கறிகளை கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு இது ஆறுனதுக்கப்புறம் இதோட நம்ம சீனிக்கிழங்கு வந்து நம்ம அவிச்சு வச்சுருந்தோம்ல, அதில் வந்து தோல் லைட்டாக நீக்கிட்டு அதை நல்லா மசிச்சு வச்சுருந்தேன். அதையும் இதோட வந்து நான் ஆட் பண்ணிக்கிடுறேன். பாருங்க, இந்த அளவுக்கு வந்து மசிஞ்சிடணும். எல்லாத்தையும் போட்டுட்டு இது எல்லாத்தையுமே நம்ம ஒரே மாவாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு இதோட வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். இந்த கார்ன்ஃப்ளவர் மாவுக்கு பதிலாக நீங்கள் அரிசி மாவு இருந்தால் அதையுமே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மறுபடியும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம்.
இந்த அளவுக்கு நம்ம நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கட்லெட் செய்ய போகிறோம். இப்போ வந்து நம்ம ரெண்டு கையிலையுமே நல்லா எண்ணெய் தடவி வச்சுக்கணும். இந்த மாதிரி எண்ணெய் தடவுறனால நம்ம கைகளில் வந்து ஒட்டாத அந்த அளவுக்கு. இப்போ இதிலேருந்து குட்டி குட்டியாக நம்ம எடுத்து நல்லா ரவுண்ட் ஷேப்பில் தட்டி நம்ம கட்லெட் செஞ்சிடலாம். இப்போ ஒரு தோசை தாவா எடுத்துகிட்டு அதில் வந்து கொஞ்சமாக வந்து நெய் விட்டுக்கிடுறேன். நெய்க்கு பதிலாக ஆயிலுமே நம்ம விட்டுக்கலாம், இல்லை பட்டர் எதுனாலுமே விட்டுக்கலாம். நெய் ஊற்றி செய்யும்போது நல்லா மணமாக இருக்கும். ஏன்னா பிள்ளைங்களுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கும்போது நம்ம ஹெல்த்தியாக கொடுக்கலாம்ல, அதனால் நான் நெய் விட்டுருக்கேன். இப்போ அதில் வந்து நம்ம கட்லெட்டுக்கு வந்து தட்டி வச்சுருந்தோம்னா அது இதோட போட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி வெஜ்ஜீஸ்லாம் வந்து வதக்கிட்டோம் அப்படிங்கிறனால நம்மளுக்கு எண்ணெய் வந்து அதிகமாக தேவைப்படாது. இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இதை பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா லைட் லைட்டாக புரட்டி புரட்டி எடுத்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். இதை ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கக்கூடாது, ஏன்னா மேலே உள்ளது கரிஞ்சிரும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு மேலெலாம் நல்லா அழகான கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்திருக்கு. இப்போ நம்மளுடைய கட்லெட் வந்து ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தம். இந்த கட்லெட் ரெசிபி பார்த்திங்கன்னா நம்ம மார்னிங் டிஃபனுக்கும் எடுத்துக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கும் எடுத்துக்கலாம். கிட்ஸுக்கெலாம் வந்து கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து வீட்டில் ஒரு முறையாவது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற நியூ வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.